எடப்பாடி பழனிசாமி மிக கவனத்தோடு மீதம் இருக்கிற இந்த ஒரு 6 மாதங்கள்ல இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவை வலிமைப்படுத்தி தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைத்து வெற்றி பெற வைக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் தென் மாவட்டங்கள்ல சமுதாய ரீதியான பாதிப்பு, டெல்டால சமுதாய ரீதியான பாதிப்பு, உங்களுக்கு பேண்ட் போட்ட அரசியல்வாதிகளுக்கு சென்னை இந்த சுற்று மண்டலத்துல கொஞ்சம் வரவேற்பு இருக்கலாம். ஏமாந்தால் சென்னை பொறுத்த வரைக்கும் தவெக வர்சஸ் திமுக என்கிற அளவுல கூட அந்த களம் அமைந்து விடலாம். செங்கோட்டையனோடு இன்னும் மேலும் பலர் கைகோர்த்தால் கொங்கு மண்டலத்துல ஏதேனும் பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கு திரு செங்கோட்டையன் முயற்சி செய்யலாம். குறைந்தபட்சம் அவர்கள் என்ன திட்டமிடுவார்கள் என்றால், இப்போ அதிமுக சென்ற முறை முழு பலத்தோடு இயங்குகிற பொழுது ஒரு 70 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தாங்க. இந்த முறை அதற்கு மேலும் பெறுகிற வாய்ப்பை குறைத்து அந்த 50 to 80 என்கிற ரீதியில அதிமுகவை சுருக்கி இவர்கள் ஒருவேளை தவெகவோடு பணியாற்றுகிற தினகரனோ ஓபிஎஸ்ஓ போன்றவர்கள் ஒரு 30-40 தொகுதியை, ஏன்னா அந்த சமுதாய ரீதியில ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி முக்குலத்தோரில் ஒரு முதலமைச்சர், முக்குலத்தோரை புறக்கணித்த எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவோம் என்று அவர்கள் ஒருவேளை களம் இறங்குகிற பொழுது ஒரு 30 தொகுதிகள் தவெக தமிழ்நாடு முழுக்க ஒரு 10-15 இடங்கள்ல வெற்றி பெற்றா கூட இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா இது ஒரு அணியாக வந்துடும். அப்ப எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஆட்சி அதிமுகவுடன் சேர்ந்து, அப்ப சசிகலா அவர்களுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ இதே நிலை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏற்படும்.